Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இனிமேல் என்ன சட்னி அரைக்கலாங்கிற கன்ஃபியூஷன் வேணாங்க. 10 டைப்ஸ் ஆஃப் சட்னி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு mint சட்னி, புதினா சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பச்சைக்கடலைப்பருப்பு உளுந்த பருப்பும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. 5-6 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. 7-8 நம்பர் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம ஒரு கப்பு புதினா எடுத்து வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெறும் புதினா மட்டும் போட்டு நம்ம சட்னி அரைச்சோம்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதனால கூட அரை கப்பு கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வணக்கி விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷத்தில் வணங்கிடும். இதுலேயே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கப்பு தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல சுவையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சட்னி என்னன்னு பார்க்கலாம். onion chutney, வெங்காய சட்னி பண்ணுறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு 3 வரமிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த காரம். நாங்கள் 4 பேர்த்துக்கான அளவுங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. 20 நம்பர் சின்ன வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சட்னிக்கு தேவையான உப்பு இப்போயே ஆட் பண்ணிடலாங்க. அது நல்லா வணங்கிடும் வெங்காயம் உப்பு ஆட் பண்ணோம்னா. பூண்டு 7-8 பல் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. இந்த சட்னி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 3 பொருள் இருந்தால் போதுங்க. வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், அவ்வளோதாங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுவையான வெங்காய சட்னி ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து corriander chutney, கொத்தமல்லி சட்னிங்க. கொத்தமல்லி சட்னி பண்ணுறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி அது பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதில் பச்சை மிளகா ஒரு 3, ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாங்க காரத்துக்கு. அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் 8 நம்பர் சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை நம்ம எந்த சட்னிலையும் கொஞ்சம் சேர்த்துறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து கொத்தமல்லி தழைகள் 2 கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது 2 நிமிஷத்தில் வணங்கிடும்.
இந்த சட்னிக்கு கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. புளி இந்த சட்டி சூடாக இருக்கும்போதே ஆட் பண்ணோன்னா அது நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். தேங்காய் ஒரு கப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அரைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சட்னி பார்த்திங்கன்னா கடலை சட்னி, கிரவுண்ட்நட் சட்னிங்க. இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே சட்டி வச்சுக்கிறேங்க அடுப்பில். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 4-5 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ஜீரகமும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு அதில் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக புளியும் அதில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் வறுத்த ஐட்டம்ஸ்லாம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு கடலை வறுத்ததையும் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம், கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப்பு தேங்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுவையான கடலை சட்னி ரெடிங்க. இதில் தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை சேர்க்காம கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுவும் ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தேங்காய் சட்னிங்க, coconut சட்னி. coconut சட்னி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் பச்சை மிளகாய் ஒரு 3 ஆட் பண்ணிக்கலாங்க. அரை கப்பு பொட்டுக்கல்லையும் ஆட் பண்ணிக்கலாங்க. 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு இன்ச்சு சைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், இதை அரைச்சி எடுத்துடலாங்க. கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. சின்ன கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தி போட்டுட்டு சட்னியில் இப்படி ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது peerkangai சட்னி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு பச்சை கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பூண்டு ஒரு 4-5 பல் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா, 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
சின்ன வெங்காயம் பாதி வணங்கினதுக்கப்புறம் பீர்க்கங்காய் தோல் மட்டும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. பிஞ்சு பீர்க்கங்காயாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் காயை கூட ஆட் பண்ணி வணக்கி சட்னி அரைக்கலாங்க. புளி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் போட்டுட்டு அரை கப்பு தேங்காய் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி சட்னியாக அரைச்சி எடுத்துடலாங்க. நீங்களும் இதே மாதிரி peerkangai சட்னி செஞ்சு பாருங்கள். அந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சட்னி அரைச்சிக்கலாங்க. அடுத்த சட்னி பார்த்திங்கன்னா பூண்டு சட்னிங்க. இந்த சட்னி பண்ணுறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு காரத்துக்கு 4 வரமிளகாயை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு கப்பு பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாங்க. பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இது ஆறுனதுக்கப்புறம் சேர்த்திட்டு கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அதே கடாயை வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சி வச்சுருந்த பூண்டு வெங்காயம் வரமிளகா பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்தோன்னா சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆகிடுங்க. அடுத்து vallarai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு பச்சைக்கடலை பருப்பு, அடுத்து உளுந்தம் பருப்பும் ஆட் பண்ணி இதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வல்லாரக்கீரையை நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அலசிட்டு இதில் 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா ஒரு 4-5 ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, 7-8 நம்பர் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற வல்லாரக்கீரையும் ஆட் பண்ணிடலாங்க. கீரை நல்லா வணங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாங்க. இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. ஒரு அரை கப்பு தேங்காவும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், vallarai chutney டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன சட்னின்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் சட்னிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பு, உளுத்த பருப்பும் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு 10 நம்பர் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
காரத்துக்கு வரமிளகா ஒரு 4-5 ஆட் பண்ணிடலாங்க. இது வணக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து சுண்டைக்காவை நம்ம தனியாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அதே கடாயில் ஆயில் விட்டுட்டு ஒரு 10லேருந்து 12 சுண்டைக்காய் ஆட் பண்ணி ஃப்ரை அதிகமாக இதை ஆட் பண்ணக்கூடாதுங்க. இது தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுலேயே சேர்த்து அரைச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கப்பு தேங்காய் ஆட் பண்ணி இதை அரைச்சிட்டோம்னா சுவையான சுண்டக்காய் சட்னி ரெடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நம்ம பார்க்க போகிற சட்னி முள்ளங்கி சட்னிங்க. இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. பச்சை கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணி காரத்துக்கு வரமிளகாய் 3 ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு 4 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. 8 நம்பர் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்குற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு முள்ளங்கியை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த மாதிரி முள்ளங்கி நல்லா வதக்கிட்டோன்னா அதோட ஸ்மெல்லே இருக்காதுங்க இந்த சட்னியில். இதை தனியாக வணக்கி எடுத்துடலாங்க. இது ரெண்டும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. கொஞ்சமாக புளி, ஒரு கப்பு தேங்காய், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுவையான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye friends.